எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ எனிவே ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த எபிசோட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவா ஆர் இதுவா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக ப்ரிப்ரேஷன் வீடியோ, கோர்ஸு இது ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் நான் நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காஸ்மெட்டிக் ப்ரிப்ரேஷன் அது பண்ணுறது ரிலேட்டடாக நிறைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ண போகிறேன், ஒரு 5 நிமிஷம் வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். Okay fine. இப்போ இதுவா அதுவா அப்படின்றதுல எந்த ரெண்டு நான் கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா காஸ்மெட்டிக் மேக் பண்ணுறதுக்கு மெயினாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெயிங் ஸ்கேல், அதாவது வெயிட் எடுக்கிறது. நம்ம வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் எடுப்போம்ல, அதை வந்து வெயிட் எடுக்கிறது. அதில் ரெண்டு டைப்பாகவும் இருக்குது, சரிங்களா? இது ஒன்று, அதான் இதுவா அதுவா, சரிங்களா? இதுவா இதுவா, இந்த ரெண்டில் நம்ம எதை யூஸ் பண்ணணும், எது பெஸ்ட்டு, இது வாங்கினா போதுமா, இது வாங்கினா போதுமா, இல்லை இந்த ரெண்டுமே வாங்கணுமா, எது எதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம், எது எதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இது உள்ளே எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே இந்த மாதிரி தின்னாக ஒரு பாலித்தீன் கவர், நம்ம ரேப்பிங்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அது வந்து போட்டுக்கோங்க. Because இந்த பிளேட் வந்து, இந்த பிளேட் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ரொம்ப ஓவர் பிரைட்டாக இருக்கும். இந்த பிளேட் வந்து டஸ்ட் ஆகாமல் ஓவர் ஏதாவது படாமல் இருக்கும். இப்போ நான் இந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணேன்னு வைங்களேன், இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், க்ளீனாக இருக்கும். அதுக்கு அந்த பர்பஸ்க்காண்டி எதுவும் இந்த பிளேட்டுக்குள்ளாடி கொட்டாமல் இருக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து ஆன் ஆஃப் அப்புறம் வந்துட்டு டேர் இந்த மாதிரி 3 ஆப்ஷன் இருக்கும். இங்கே வந்து நம்ம வெயிட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு 5 kg வரைக்கும் நம்ம வந்து இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? இதில் கொடுத்துருப்பாங்க எவ்வளோ கேஜி வரைக்கும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. 5 kg வரைக்கும் நீங்கள் வந்து இதில் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் 5 kgக்கு மேலே நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து ஒர்க் பண்ணாது. 5 kgக்கு மேலே வெயிட் ஓவர்லோடாக ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டிஸ்பிளே ஆகுறது வந்து அங்கெங்கும் போயிட்டே இருக்கும். அதாவது மேலே கீழே அப்படி கூடுறது குறையிறது அந்த மாதிரி வரும், உங்களுக்கு சரியாக காமிக்காது. நான் கூட ரீசெண்டாக தான் இதை வந்து கற்றுக்கிட்டேன். என்னென்னா ஒரு 5-6 kgக்கு மேலே சோப்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது இது வந்து கரெக்டாக காமிக்கலை, ஒரு மாதிரி கூடுது குறையுது அந்த மாதிரி இருந்தது. என்னடா மிஷின் தான் ஒர்க் ஆகலையா, பேட்ரி மாற்றணுமா அப்படின்ற மாதிரி இது பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு மைண்டில் டிங்குன்னு ஒரு ஐடியா வந்தது. என்னென்னா, இது 5 kg வரைக்கும் தான் இது பண்ணும். ஓவர்லோட் ஆச்சுன்னா அது கரெக்டாக காமிக்காது. அதனால் 5 kgனா நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணி பண்ணி வச்சு நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது இப்படி இருக்கும். இது 5 kg வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கெட் ஸ்கேல்னு சொல்லுவோம். இது பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இங்கே தான் நம்ம வந்து வெயிட் வைப்போம். இது இந்த மாதிரி ரிங்கு 1 கிராம் 0.5 கிராம்லேருந்து இதில் வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இதுலேயுமே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆன் ஆஃப் பண்ணுறது, டேர் பண்ணுறது, லைட்டு, யூனிட்டு, PCS இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் வந்து காஸ்மெட்டிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், நம்ம அப்படியே பிஸ்னஸை ஓட்டிடலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லை. வெயிட் ஸ்கேல், காஸ்மெட்டிக் ப்ரிப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் வெயிட் ஸ்கேல் வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். அந்த வகையில் உங்களுக்கு இந்த இதுவும் தேவைப்படும், கண்டிப்பாக இதுவும் தேவைப்படும், சரிங்களா? இதுவும் தேவைப்படும். இது வந்து 0.5லேருந்து 1 கிராம்லேருந்து ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். எதுக்கெல்லான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திக்னிங் ஏஜென்ட் வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அதாவது கார்பூமர் இந்த மாதிரி விஷயங்கள், திக்னிங் ஏஜென்ட், அப்புறம் வந்து ப்ரிசர்வேட்டிவ், ஃப்ராக்ரன்ஸ்லாம் 1 கிராம் 5 கிராமில் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம ஜஸ்ட் நம்ம அதை கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ண மாட்டோம். அந்த 1 கிராம் 0.5 கிராம்லாம் இதில் காமிக்காது நம்மளுக்கு. இதில் ஒரு 5 கிராம்ல இருந்து தான் இதில் நம்மளுக்கு காமிக்கும். கரெக்டாக பர்ஃபெக்டாக காமிக்கணும் அப்படின்னா இதில் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராமுக்கு மேலே வெயிட்டு ஓவர்லோடு பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து வேல்யூ வந்து கரெக்டாக காமிக்காது. ஸோ இங்கே வந்து 5 kgக்கு மேலே நம்ம வந்து வெயிட் ஓவர்லோடு ஆச்சுன்னா இந்த ஸ்கேலில் வந்து உங்களுக்கு 5 kgக்கு மேலே ஓவர்லோட் ஆச்சுன்னா அது வெயிட் அந்த இது வந்து கரெக்டாக காமிக்காது. இது 200க்கு மேலே போச்சுன்னா கரெக்டாக காமிக்காது. ஸோ இது வந்து இந்த ஃப்ராக்ரன்ஸ், ப்ரிசர்வேட்டிவ், திக்னிங் ஏஜென்ட் இதெல்லாம் அந்த 1 கிராம் 2 கிராம் அந்த மாதிரி துல்லியமாக கணக்கிடுறதுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 5 kg வரைக்கும் இது பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து ஒரு 250 அந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயே 10 kg measurement பண்ணுறது அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 10 kg இது பண்ணுறதெல்லாம் 1000 அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 5 kg measurement பண்ணுற இந்த மிஷினும் கொஞ்சம் போக போக நீங்கள் வந்து இதுவும் வாங்கிக்கலாம். ஆனால் ரெண்டுமே மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
ஃப்ராக்ரன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து காஸ்மெட்டிக் ப்ரிப்பேர் பண்ணுறதுலேயே சொல்லியிருப்பாங்க, 1 கிராம்னா ஒரு 2 to 3 drop வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பட் வந்து குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நீங்கள் வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி தான் போட வேண்டியதாக இருக்கும். பட் சோப் மேக்கிங்லாம் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், சோப் மேக்கிங்க்கெலாம் உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ் தேவைப்படாது. அப்போ இது மட்டுமே போதும். ஷாம்பு மேக்கிங், க்ரீம் மேக்கிங் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து தேவைப்படும். ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ், ஃப்ராக்ரன்ஸு, எசென்ஷியல் ஆயிலு இந்த மாதிரிலாம் சேர்ப்போம், அதுக்கு இது யூஸ் ஆகும். மற்றபடி லிப் பாம் மேக்கிங், வேறு ஏதாவது பவுடர் மிக்ஸ் பண்ணுறீங்க, பவுடர் ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரி நிறைய இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸ் மட்டுமே போதும். ஸோ நீங்கள் காஸ்மெட்டிக்னு ஓவராலாக வரும்போது ஒரு 10 kg measurement பண்ணுற ஸ்கேல் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இந்த ஸ்கேலும் இந்த ஸ்கேலும் போதுமானது உங்களுக்கு. இது வந்து 500 சம்திங் நம்மளுக்கு வரும். இது வந்து 250 சம்திங் வரும். இதை விட இது சின்னது தான், ஆனால் இது துல்லியமாக அளக்கிறதுனால இது வந்து 500 கிட்ட வருது. ஸோ இதுதான் வந்து இது. ஸோ இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் அதுவா இதுவாக பார்க்கலாம். Thank you.